ஓம் சக்தி சேலம் மாவட்டம் கொட்டப்பட்டி ஏட்டிகாலனியை சார்ந்த செல்வன் பிரியதர்ஷினி தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டு காலம் குழந்தை பெயர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அம்மாவாசை அன்று தேடி வந்து கும்ப படையினர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அடுத்த மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமால வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நினைட்டு இருக்காங்க இப்ப நான்கு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா மனமேரிங்க வரம் கொடுத்து ஆண் வாரிசாக கொடுத்துருக்காங்க நீங்க அம்மா பத்தி என்ன நினைக்கிறீங்க பக்தர்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க நான் யூடியூப் பார்த்துதான் சரி நான் நிறைய போயிருக்கேன் ஆனா இங்க வந்து அதே மாதம் கும்பகோணம் அதே மாதம் அதே மாசம் இரண்டாவது மாசம் மூணாவது மாசம் அந்த கைப்பிடி பிரசாதம் சாப்பிட்டவனே கருத்தங்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா சாலையோசி பாக்கல ரொம்ப பாத்துருக்கீங்க அதிகமா இருந்துச்சு எத்தனை மணி நேரம் கீவல நின்னீங்க ஒரு நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் தேடி வந்து சாப்பிட்டு அதே மாதமே மனம் இருக்காங்க அதாவது சாப்பிட்டா சந்தோஷம் அம்மா உயிருள்ள வரைக்கும் நீங்க மறக்காம இருந்தா அதுவே போதும் சரிங்களா மீண்டும் அடுத்து அம்மா முதல்ல வாரிசா குடுத்துட்டாங்க அடுத்து அம்மா உங்களுக்கு வந்து மகளாக பிறப்பாங்க சரிங்களா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அம்மா வந்து வழிபாடு செய்யும் சரிங்களா நன்றி